Welcome to Trending Cine Newzz. இளைய தளபதியாக இருந்து தளபதியாக மாறி மக்களுக்காக தன்னுடைய கரியரையே வந்து ஒதுக்கி வச்சுட்டு அரசியலில் இறங்கியிருக்கிற இந்த நேரத்தில் தளபதியோடைய மகன் சஞ்சய் வந்துட்டு இளைய தளபதியாக உருவம் எடுத்திருக்காரு. தன்னுடைய இயக்குனர் அப்படின்ற கனவை வந்துட்டு நிஜமாக்குற வகையில் தன்னுடைய முதல் படத்தை இயக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சஞ்சய். இயக்குனராக உருவம் எடுத்திருக்க சஞ்சய் வந்துட்டு தன்னுடைய முதல் படத்தை தெலுங்கு ஹீரோ சந்தீப்பை வச்சு எடுக்க போறாரு. இந்த படத்துக்கான மியூசிக் டைரக்டராக தமன் வந்து கமிட் ஆயிருக்காரு. ராயன் படத்தில் சந்தீப் அருமையான ஆக்டிங் வந்து வெளிப்படுத்தினாரு அப்படின்றதுக்காக இந்த படத்தில் சேர்க்கல அப்படின்ட்டு சஞ்சய் சொல்லியிருக்காரு. சஞ்சயோடைய முதல் படத்தில் சந்தீப்பை ஹீரோவாக போடணும் அப்படின்றது வந்து ராயன் படத்துக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்ச விஷயம்தான் அப்படின்ட்டு சஞ்சய் சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கான ப்ரொடியூசர்ஸ் யாரு, பூஜை எப்போ அப்படின்ற விஷயம்லாம் வந்து இன்னும் வெளிவிடலை. இதனுடைய மற்ற அப்டேட் எல்லாம் வர வர வீடியோக்களில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தன்னோட வாழ்க்கையில் முதல் படியை எடுத்து வைக்கிற சஞ்சய்க்கு எடுத்து வைக்கிற படியெல்லாம் வந்து வெற்றி படியாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த படத்துக்கான அப்டேட்களை அடுத்து வர்ற வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.